ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரியபாளையம் ஊத்துக்கோட்டை வட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அன்னபூரணி உடனுறை ஐமுத்தீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அழகாக பதிவிட்டிருக்காங்க கோவிலோட வரலாறு. இங்கே இருக்கிற மிக பழமையான இந்த கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐமுக்தீஸ்வரர் அன்னபூரணி அம்பிகை அமைந்திருக்காங்க.
பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கின உடனே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே கோவிலோட வாசல் அமைஞ்சிருக்கு. வாசலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் நந்தி மேலே அமர்ந்தது போல் காட்சியளிக்கிறாங்க. கிழக்கு நோக்கி வாசல் அமைஞ்சிருந்தாலும் மேற்கு நோக்கி ராஜகோபுரமும் பலிபீடமும் கொடிமரமும் நந்தீஸ்வரரும் சிவபெருமாளுடைய கருவறை அமைஞ்சிருக்கு. உத்திரவாகினியாக ஓடும் ஆரணி நதிக்கரை ஓரம் அமைந்திருக்கிற மிக பழமையான மிக சிறப்பு வாழ்ந்த ஐமுக்தீஸ்வரர் அன்னபூரணி அம்பிகை இங்கே அமர்ந்த வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வால்முகின்ற முனிவர் பார்த்திங்கன்னா சிவனுடைய தரிசனத்து கிடைக்கிறதுக்காக கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாரு. வால்முகி முனிவருடைய தவத்துக்கு திருப்தி அடைந்த சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாங்க. சிவபெருமாள் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளித்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வால்முகி முனிவர் பார்த்திங்கன்னா சிவபெருமாளை வேண்டி பூஜித்து வராங்க. வால்முகி முனிவர் தவம் இருந்து சிவபெருமாள் சுயம்புவாக தோன்றியதால் இந்த இடத்துக்கு வால்முகி ஆசிரமம் சொல்லிட்டு பேரும் அழைக்கப்பட்டிருக்கு. பிற்காலத்தில் வந்த ராஜாவால் இந்த கோவிலை கட்டப்பட்டிருக்கு. புனிதமான இந்த பூமியில் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமாள் எப்படி அமர்ந்தாருன்ற வரலாறை பார்த்தோம். இப்போ இங்கே இருக்கிற சிவபெருமாளோடைய பெயர் ஐமுக்தீஸ்வரன் சொல்லிட்டு பேர் ஏன் அமைஞ்சதுன்ற வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். பஞ்சபூத தேவிகளான பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் சொல்லிட்டு ஐந்து தேவதைகள் பார்த்திங்கன்னா சிவபெருமாளோடைய தரிசனத்துக்காக கைலாயத்துக்கு போகிறாங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா நந்தியோட அனுமதி இல்லாமல் சிவபெருமாளை தரிசிக்க முடியாது. இப்போவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போனோன்னு பார்த்திங்கன்னா முதல்ல நந்தியை வணங்கிட்டு அதுக்கு பிறகு தான் சிவபெருமாளையே நம்ம தரிசிக்க முடியும். அந்த மாதிரி கைலாயத்தில் நந்தியோட அனுமதி இல்லாமல் இந்த ஐந்து தேவதைகளும் சிவபெருமாளை பார்க்கறதுக்காக உள்ளே போயிடுறாங்க.
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. அனுமதி பெறாமல் ஐந்து தேவதைகளும் உள்ளே போன உடனே சிவபெருமாள் அவங்கள பார்த்து மிகுந்த கோபம் அடைகிறாரு. கோபம் அடைந்த சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து பஞ்சபூத தேவதைகளுக்கும் பார்த்தீங்கன்னா சாபனைன்றாரு. நீங்கள் அஞ்சு பேரும் குரங்காக மாறிடுங்கன்னு சொல்லிட்டு சாபனை விட்டுடுறாரு. இதை கண்ட அஞ்சு தேவதைகளும் அவங்களுடைய தப்பை உணர்ந்து என்னை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு இந்த சாபனையிலேருந்து விடுபட ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சிவபெருமாள் கிட்டே வேண்டி கேட்டுக்கிறாங்க. சிவபெருமாள் அவங்களுடைய தப்பை மன்னிச்சு அவங்களுக்கு சாபனையிலேருந்து விடுபட வழியும் சொல்கிறாரு. பூலோகத்தில் வால்முகி முனிவர் பார்த்திங்கன்னா என்னை பூஜித்து வராரு. சுயம்பு மூர்த்தியான என்னை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுடைய சாப விமோச்சனமும் அடைவீங்கன்னு சொல்லிட்டு வழி சொல்கிறாரு. இதை கேட்டதும் பஞ்சபூத தேவிகளான ஐந்து தேவதைகளும் பூலோகத்துக்கு வந்து இங்கே இருக்கிற சுயம்பு மூர்த்தியான சிவபெருமாளை வேண்டி வழிபட்டு அவங்களோட பழைய வடிவமும் அடையிறாங்க. அதனால தான் இங்கே இருக்கிற சுயம்பு மூர்த்தியான சிவபெருமாளுக்கு ஐ முக்தீஸ்வரன் சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் சிவபெருமாள் இங்கே எப்படி வந்து சுயம்பு மூர்த்தியாக அமர்ந்தார், அவருக்கு ஐமுக்தீஸ்வரன் எதனால் பேர் அமைஞ்சதுன்ற வரலாறை இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அன்னபூர்ணாம்பிகை அம்பிகை எப்படி வந்து அமர்ந்தாங்கன்ற வரலாறை பார்க்கலாம். முன்னோர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வால்முகியோட சீடனாகிய சித்திரவர்மன் என்ற அரசன் இந்த நாட்டை ஆண்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் பல காலமாக மழை இல்லாமல் போகுது. மழை இல்லாதால இந்த பூமியெல்லாம் ரொம்ப வறண்டு போகுது. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, உணவின்றி தவித்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் வாடி வதங்கிடுறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இந்த நாட்டை ஆண்ட அரசன் சித்திரவர்மன் பார்த்திங்கன்னா வால்முகீஸ்வரர் பூஜித்து வந்த ஐமுக்தீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமாளை வேண்டி மிகுந்த வருத்தத்தோட வழிபடுறாரு. இதை கண்டு வருத்தம் அடைந்த பார்வதி அன்னை பார்த்திங்கன்னா பூலோகத்துக்கு மோகினி வடிவம் எடுத்து வந்து இந்த ஊர் மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் அவங்களுக்கு உணவும் கொடுத்துட்டு வராங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த பூமியில் நல்ல மழை பெஞ்சி செழிப்பாகவும் மாறிடுது. ஊர் மக்களுக்கும் கஷ்டமும் நீங்கிடுது. மோகினி வடிவம் எடுத்து வந்த பார்வதி அன்னையும் திடீர்னு மறைஞ்சும் போயிடுறாங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாம் புரிஞ்சிக்கிறாங்க, வந்தது அம்பிகை அன்னபூர்ணாம்பிகைன்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் இருக்கிற அம்பிகைக்கு அன்னபூர்ணாம்பிகைன்ட்டு பேர் அமைச்சு இந்த ஊர் மக்கள் எல்லாம் வழிபட்டுட்டு வராங்க. மிக சந்தோஷம் அடைந்த இந்த நாட்டோட அரசன் சித்திரவர்மன் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு அழகாக ஒரு கோவிலை அமைச்சு முன்னாடி இருக்கிற ராஜகோபுரத்தையும் அமைச்சு இந்த ஊர் மக்களோட அவரும் சேர்ந்து வழிபட்டுட்டு வராங்க.
கோவில் சின்னதாக இருக்கிறதால நிறைய பேருக்கு இந்த கோவில் தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த சிறிய கோவிலுக்குள்ளே இருக்கிற அற்புதமான வரலாறும் அற்புதங்களும் நிறைந்திருக்கிற ஐமுக்தீஸ்வரரை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணோம். இது ரொம்ப பழமையான கோவில், நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ் ஸ்டாண்டு ஒட்டியே இருக்குது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெரிய பெரிய கோவிலை தேடியே போவோம். இந்த மாதிரி நிறைய பழமைமிக்க கோவில்கள் பார்த்திங்கன்னா பல கிராமங்களில் பல ஊர்களில் நிறையவே இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாதிரி கோவிலுக்கும் நம்ம கண்டிப்பாக போய் தரிசிக்கணும். இந்த மாதிரி நிறைய கோவில்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியாமல் இருக்குது. நீங்கள் பெரியபாளையம் பாளையத்தம்மன் கோவிலுக்கு யாருன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இங்கே இருக்கிற ஐமுக்தீஸ்வரர் சிவபெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அன்னபூர்ணாம்பிகை அமைந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான கோவில், பழமையான கோவில். கோவில் சின்னதாக இருந்தாலும் இங்கே நடந்திருக்கிற அற்புதங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான வரலாறு. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிவபெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள ஐமுக்தீஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.